அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ வந்து நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்க கூமாப்பட்டியை நம்ம பார்க்கல. நம்ம பார்க்குறது வந்து ஹாமின்புரம் 7வது தெருவில் ஓடிட்டு இருக்க சாக்கடையை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். கீழே உங்களுக்கு ஃபுட்டேஜ் வந்திருக்கும் பாருங்க. இது என்னன்னா, இது ரொம்ப காலமாக இதுக்கு ஒரு தீர்வே இல்லாமல் ஓடிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ரொம்ப வருஷமாக அந்த சாக்கடை பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அந்த சாக்கடையை வந்து திடீர்னு க்ளீன் பண்ணுறாங்க, அப்படியே போட்டாடுறாங்க, அப்படியே கிடக்குது. ஆனால் இதுக்கு வந்து நிரந்தர தீர்வு இல்லை. தற்காலிகமாக அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணுறாங்க. இதனால எந்த பயனுமே இல்லை. இந்த இப்படி ஓடுற சாக்கடையினால அங்கே வந்து குடும்பங்கள், நிறைய குடும்பங்கள் வசிக்குது, குழந்தைகள் இருக்காங்க, பக்கத்தில் கடைகள் இருக்குது. இது வந்து பெரிய வந்து நோய் தொற்றுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக அந்த இடம் விளங்கிட்டு இருக்குது. இது இப்போ கிடையாது, ரொம்ப நாளாக வந்து சமூக ஆர்வலராக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், நிறைய மனுக்கள் கொடுத்துட்டாங்க, வீடியோக்கள் போட்டாங்க. இதனால எந்த பயனுமே வந்து இல்லை இப்போதைக்கும். இப்போ ஓடிட்டு இருக்க வீடியோ காலையில் எடுத்த வீடியோ இதுதான் வந்து இங்கே உள்ள நிலவரமாக ஓடிட்டு இருக்குது. இதுக்கு வந்து தீர்வு வந்து என்ன? இது வந்து யாரோட அலட்சிய போக்குனால இது நடக்குது? இப்படி இந்த 50வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் இந்த மாதிரி சாக்கடை ரொம்ப காலமாக இது ஓடிட்டு இருக்கு. இது மாநகராட்சி அதிகாரியோட அலட்சிய போக்கா இல்லை மாமன்ற உறுப்பினரோட அலட்சிய போக்கான்னு தெரியலை. இது வந்து தீர்வு கிடைக்குமாங்கிறது வந்தும் தெரியலை. ஏன்னா வராங்க, பார்வையிடுறாங்க, போகிறாங்க, இப்படி தான் ரொம்ப நாளாகவே வந்து நடந்துட்டு இருக்கு. இல்லைன்னா தற்காலிகமாக இதை வந்து சும்மா வந்து க்ளீன் பண்ணிட்டு போகிறாங்க. இதுக்கு வந்து நிரந்தர தீர்வு இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இதுவரையும் இல்லை. இப்படி வந்து ரொம்ப காலமாக இது ஓடிட்டு இருக்குது. இதுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கலனா எங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக வந்து மக்களை திரட்டி கடுமையான போராட்டம் வந்து நடத்த வந்து நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம். இது வந்து இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து இதை சரி செய்யலைன்னா கடுமையான போராட்டம் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக நடத்தப்படும். அப்படி இல்லை எங்களால் இதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாமன்ற உறுப்பினரோ மாநகராட்சி அதிகாரிகளோ தெரிவித்தா எங்கள் கட்சி சார்பாக அதை நாங்கள் சரி செய்யறதுக்கு தயாராகவும் இருக்கிறோம். ஏன்னா இது வந்து பொதுமக்கள் நலன் கருதி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஃபுல்லாக வந்து சாக்கடை ஓடிட்டு இருக்கோம். ரொம்ப நாளாக நம்ம மனு கொடுத்துட்டோம். நம்ம சேனல்லே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 வீடியோ அதை பற்றி நம்ம போட்டுட்டோம். எந்த வித இதுவுமே இல்லை. அதுக்கு தீர்வு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தற்காலிகமாக ஒரு நாள் 2 நாள் நிப்பாட்டுற மாதிரி தான் இது பண்ணுறாங்க. இதுக்கு நம்ம விளக்கத்தை கேட்டால் அவங்க சொல்கிறாங்க மக்கள் குப்பையை போடுறது தான் காரணம் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து மாநகராட்சி அதிகாரிகளோ மாமன்ற உறுப்பினர்களோ அவங்க மேலே தவறு இல்லைன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்களா? அப்போ வந்து மக்கள் மேலே தான் வந்து எல்லா தப்பையும் வந்து நீங்கள் திணிக்கிறீங்களா? எவ்வளோ நாளாக வந்து இது நடந்துட்டு இருக்குது? அப்போ மக்கள் குப்பையை போடுறோன்னா அப்போ காலையில் குப்பை எடுக்க வண்டி வரது இல்லையா? அப்போ வந்து பின்னாடி வந்து காணை க்ளீன் பண்ணதுக்கு வந்து மாநகராட்சி ஊழியர்கள் வர இல்லையா? என்ன வந்து நடந்துட்டு இருக்குது? இது ரொம்ப நாளாக ஓடிட்டு இருக்கு. இது வந்து ரொம்ப வந்து பெரிய லெவலில் வந்து நோய் தொற்று பரவக்கூடிய அபாயம். ஏன்னா அங்கே ரொம்ப நிறைய அதிகமான குடும்பங்கள் வசிச்சுக்கிட்டு இருக்கு. குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகள்ல இருந்து இருக்கிறாங்க. பக்கத்துலேயே இருக்கட்டும், டிஃபன் கடையாக இருக்கட்டும், அன்றாட தேவையான அனைத்து கடைகளும் இருக்குது. இப்படி காலையில் இத்தனைக்கும் மெயினாக அங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது, ரஹ்மானியா மேல்நிலை பள்ளி இருக்குது அங்கே. அப்போ வந்து இப்படி ஸ்கூல் இருக்கக்கூடிய ஏரியாலே வந்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இதை என்ன சொல்றது? இந்த திமுக அரசு வந்து எல்லாருக்கும் வந்து நல்லது செஞ்சுட்டு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி பண்ணி வந்து திமுக அரசுக்கு வந்து அவர் அவப்பேரை ஏற்படுத்தணுங்கிற மாதிரி செயல்படுற மாதிரி இருக்குது. அது வந்து மாமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், மாநகராட்சி அதிகாரிகளாக இருக்கட்டும், இல்லை இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, வந்து இப்போ நம்ம திமுக அரசு அருமையான வகையில் செயல்பட்டு நிறைய திட்டங்களை மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி அதை இது பண்ணி முடிக்கிறது தான் உங்களோட வேலை. நீங்கள் அதையே பண்ணாமல் நீங்கள் வந்து இப்படி பெண்டிங்கில் வச்சுட்டு இருக்கீங்க. இதுவும் மெயினாக வந்து இப்போ நிறைய இடத்துல வந்து குடிநீர் பிரச்சனை அது இதுன்னு நிறைய இருந்துட்டு இருக்குது. ரோடு வந்து சரியில்லாமல் இருக்குது. இந்த ஜெரினா பாத்திமா ஸ்கூல் பக்கத்தில் போனீங்கன்னா அந்த ரோடு சரியில்லை. ரவுண்டானத்தில் வந்து ஒரு பள்ளம் மாதிரி கிடந்துச்சு. அது ஃபுல்லாக வந்து இப்போ மேடாகிக்கிட்டு போயிட்டாங்க. இதனால் நிறைய விபத்துக்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் இருக்காங்க, சுற்றி வட்டாரங்கள் ஃபுல்லாக வந்து பள்ளிகள் இருக்குது, கல்லூரிகள் இருக்குது, மருத்துவமனை இருக்குது. ஒரு ஆம்புலன்ஸ் கூட விரைந்து செல்ல முடியாத நிலைமை வந்து அந்த மெயின் ரோட்டில் நடந்துட்டு இருக்குது. இந்த ஜெர்னா பாத்திமா ஸ்கூலுக்கு வர பெற்றோர்கள்லாம் ரொம்ப திணறாங்க. அவங்களால பிள்ளைங்களை கூட்டே வர முடியலை. இது வந்து ரொம்ப வந்து அலட்சிய போக்கு ஆயிடுச்சு. இது யாரோட அலட்சிய போக்குன்னு தெரியலை. இது வந்து இன்னொரு சில நாட்களில் வந்து அந்த சாக்கடையை வந்து க்ளீன் பண்ணாவிட்டால் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக பெரிய லெவலில் வந்து மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என்கிறத இந்த வீடியோ வாயிலாக நான் தெரிவிச்சிருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.